கொஞ்சம் சில ஏமாற்றங்கள் நடந்து போட்டு. வணக்கம். ஸோ இன்றைக்கு நாங்கள் ஃபேமிலி டே, எல்லாருக்கும் ஹாப்பி ஃபேமிலி டே. நீங்கள் இந்த வீடியோ இப்போ பார்க்குறீங்க தெரியும், நான் நாளை அப்புறம் பார்ப்பீங்க வந்து நினைக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் ஃபேமிலி டே வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ண போகிறோம்டா, அம்மாவை இந்த முதல் நாள் தையல் கிளாஸுக்கு போக போகிறோம்.
ஆ.
தையல் கிளாஸு ஸ்காப்ரோவில் நடத்துகிறோம். அந்த ஸ்காப்ரோவில் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், இங்கே பாருங்க வெதரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன். எல்லாம் குமிஞ்சு கிடக்குது சினோ எல்லாம். இந்த எல்லாம் சினோஸ்டோம் ஆகி ரெண்டு நாளாக ரெண்டா ரெண்டு நாளாக தொடர்ந்து சினோ.
தொடர்ந்து ரெண்டு நாளா தொடர்ந்து தொடர்ந்து அதோட அப்போ சினோ அள்ளுறோம் அள்ளுறோம் அள்ளி போட்டு வர்றதுக்கு எல்லாம் திருப்பி
நான் ப பத்து மணிச்சதில் முடிக்கிற வேலை பதினாறு மணிச்சேலமாக என்னது எனக்கு வேலை முடிச்சு வேலை.
ஆ, நேற்று ஆ
ஸோ அப்படி சரியான வெதர் பேட். அதால் நிறைய பேர் கொஞ்சம் கேன்சல் பண்ணி போட்டி நம்ம அடித்து சொன்ன வேண்டாம் சினோக்குள்ளே வரலாமோன்னு கேட்டு. ஆனாலும் வர்ற ஆக்களுக்கு நாங்கள் ஏமாற்றக்கூடாது, அதை வர வேணும், அதை விரும்பி வரையணும்ன்ற அதை முதலாவது கிளாஸை நாங்கள் சக்ஸஸாக முடிக்கணுன்றக்காக வேண்டி நாங்கள் இன்றைக்கு போகிறோம்.
ஆ.
போய் எல்லா கிளாஸும் செய்து போட்டு. அப்போ உங்களுக்கு என்ன மாதிரி கிடக்கு முதல் நாள் கிளாஸு, என்ன பிளான்?
எனக்கு நல்லா கிடக்கு. நல்லா போய் இப்படியே தொடர்ந்து செய்தேன்டா நல்லா.
ஆ
ஆனால் என்ன அங்கே போய் தொடர்ந்து செய்கிறதால அங்கത്തെ ஆக்களை என்னட்ட வந்து பழகுவினம்.
ஆனால் உங்களுக்கு
அது இல்லாமல் வந்து என்னோட தைக்க விரும்பினவையும் அங்கே கிட்டடியாக கொண்டு வந்து தருவினா நான் அப்புறம் அந்த நாளில் கொண்டையும் கொடுக்கலாம், ஆ, ஆ, கொண்டு போயும் கொடுக்கலாம்.
ஒவ்வொரு திங்களுக்கும் அந்த நாளுக்கு வருவோம், வந்து தரலாம் என்ன? அப்போ பயப்படையில்லை நீங்கள் ஒன்றும்.
நான் பயப்படையில.
தென்
எனக்கு என்ன சொல்லுங்க பாப்போம். எனக்கு நிறைய பேருண்டா தான் அந்த பத்து பன்னெண்டு பதினஞ்சு பேருண்டா பிரச்சனை. இது மாறித்தானே செய்கிறோம். ரெண்டு மூணு பேர் அப்படி ஒருக்கா ஒரு ஆள் வந்து இடையில ஒரு கொஞ்சம் நேரத்தால் அடுத்த ஆள் வரும். அப்படி அப்படி அந்த கட்டிங் வேலை தான் ஒரே நடையாக செய்ய இயலாது. இந்த கட்டிங் வேலை முடித்தால் தையலண்டா அவை அவை ஓடி ஓடி போய் பார்த்து செய்யலாம்.
அப்போ உங்களுக்கு ஒரு ஒரு இதாயும் இல்லையோ அந்த எக்ஸைட்டாக
ஆனால் இண்டியான் இண்டியான் எனக்கு நல்ல அந்த அங்கே இருக்கிற நல்ல கிடை என்னண்டா அந்த கட்டிங் வேலை குறிப்பிட்டு எல்லாருக்கும் உண்டா செய்யும்.
இன்றைக்கு எக்ஸைட்டாக இருக்கும் உங்களுக்கு அந்த ஒரு ஒரு லைக்
இல்லை, நான் யோசிச்சு யோசிச்சு கொண்டுட்டேன்னா நான் இண்டியான் தான் சரி மாதிரி கிடை என்ன எல்லாம் இது வேலை பிரச்சனை எல்லாம்.
அது இன்றைக்கு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா லீவு, அபிக்கும் லீவு, எனக்கும் லீவு. அப்போ நல்ல ஒரு டைம், நல்ல ஒரு டைம்ன்றது அப்படி எண்டே அந்த பண்ண பார்க்க போகிறீங்க.
எடா அப்போ லீவு ஆ எடா நான் நச்சன் கலிஸ்டன் மினைக்கட்டு வர வேணுமாக்குண்டா அப்போ லீவா லீவு எடுத்ததா?
லீவ் இல்லை, லீவ் எடுத்தேனா? ஓ லீவ் எடுத்தது. இப்போ லீவ் எடுத்து போட்டு நாளை வேலையை போகிறோம். நாளைக்கு நார்மலாக லீவ் வேறுங்கனாக்கா அந்த நாளை போயிட்டு இன்றைக்கு போகிறோம்.
ஆ,
அப்படி என்ன பொறுத்தெல்லாம் சக்ஸஸ் ஆகும். நாங்கள் பெரிய அளவில் இப்போதைக்கு எதிர்பார்க்கல, எல்லாமே சின்ன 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 சின்னதாக போகணும்.
சின்ன சின்ன
ஏனெண்டா நிறைய எதிர்ப்புகளும் வந்து ஒன்று இருக்கு. என்ன எதிர்ப்புகளும் கூட இருக்கிறதால ஸோ கொஞ்சம் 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 கொஞ்சமாக தான் கொண்டு போகணுன்றதால அவசரப்பட்டும் போயிடலாம்.
ஆ
ஏன்டா எல்லாத்தையும் கவனமாக கொண்டு போகணும். எங்கே ஆப் அடிக்கிறதுக்கு தெரியணுமோ அந்த ஆப் ஒன்றும் வராத மாதிரி கொண்டு போகணுமெண்டக்கா வேண்டி எல்லாமே ப்ராப்பராக தான் எல்லாமே செய்கிறோம். ஸோ அதால் ஒரு பிரச்சனையும் பெறான்னு நம்பிக்கொண்டு நாங்கள் கடவுளை கும்பிடுவோம். பிள்ளையாரை கும்பிட்டு போட்டு ஒழிக்கணுமா?
பிள்ளையாரப்பா நாங்கள் வீடு கிளம்பி கொண்டுட்டாச்சு காலம்.
ஆ, இப்போ இந்த பிஸ்னஸ் இப்போ பெரிய அளவில் போய் பெரிய வேறு லெவலில் போகணும். ஆனால் எனக்கண்டா நீங்கள் இன்றைக்கு தான் நான் உங்களை செக் பண்ண போகிறேன்.
ஆ
இன்றைக்கு செக் பண்ணி நீங்கள் பாஸ்ண்டா தான் உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ண விடலாம். இல்லைன்னா இந்த கட்டத்தில் இருக்கணும் கொஞ்ச நாளைக்கு.
இல்லைன்னா நான் வீட்டை ஓடி விடுவேன்.
வீட்டை ஒன்று மூடையில் அஞ்சு கனடா வந்துட்டு நீங்கள் வீட்டை போகிற கனவையே நின்று மறந்துடுங்க.
ஏ நானும்
அப்போ நாங்கள் போக போக வேண்டாம்ட்டு இப்போ என்ன நீங்கள் போகிறேன்?
அது நீங்க சின்னாக்கள், நான் பெரிய.
அப்படி ஒன்று இங்கே சின்ன பெரிய இல்லை. இங்கே எங்களுக்கு உடம்புகள் நோவு தான். வேலையை போயிட்டு வந்து அஞ்சாயிரம் சின்ன வந்து சின்னக்குள்ளே பதினாறு மணி நேரம் நேற்று நின்றுட்டு வந்து நான் என்ன பயங்கரமாக உடம்பு நோவு தான். இந்த அபிஸ்டன் ரெடியா? என்ன என்ன ப்ரிப்பேர் பண்ணுறீங்க?
கேமரா
அப்போ என்ன ஏதோ சேனல் உள்ள வீடியோ போடுற நீங்கள் இவ்வளோ புதுசாக? இப்போ பேர் என்ன தெரியாது?
போட்டிருக்கேன். பேர் என்ன தெரியும்?
பேர் எதுவும் தெரியாது. நான் ஒரு சேனலில் வீடியோ புதுசாக போடுறோம், நாங்கள் லிங்க் போட்டு வரோம், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ அதுக்கான சாமான் எல்லாம் ரெடி ஆகுது. இங்கே தையல் மிஷின், அங்கால மேசை இருக்குது, இங்கே மேசை இருக்குது, மேசை எல்லாம் கொண்டு ஏற்ற போகிறோம்.
கூட்டு போடவா
ஸோ அப்படியே கண்டினியூவாக இந்த வீடியோ பாருங்கள்.
மேசையிலெல்லாம் ஏற்றி இதெல்லாம் ஏற்றி இறக்க உங்க சினோவுக்கு என்னன்னு கொண்டு ஏற்றி இறக்க போறீங்க?
அது இறக்குமா?
சினோ வள்ளி என்ன தெரியல, கால் பிரச்சனையா?
சினோவுக்கு உடுப்பு போடாமல் இருந்தால் காலையில் இருந்தான் எத்தனை நேரம் பேசி போட்டுன்னு தெரியுமே கொமெண்ட்டில், சினோ காலைல உடுப்பு ஒழுங்கா போடுங்க உண்டு.
உடுப்பா ஒழுங்கா தான் போட்டிருந்தேன்.
அப்போ கால் தான் என்ன?
அதோ ஃபேரம் தூக்கிக்கோ.
ம் வெறித்தனமாக இருக்குது விஜய். எங்கட வீட்டுக்கு முன்னாலே செம்மையாக குமிஞ்சிருக்கு சினோ. நேற்று ஃபுல்லாக சினோ ஸ்டோமுங்க. ரோட்டு ஃபுல்லாக பயங்கர மோசமாக இருந்தது. வாகனம் ஓடுறதுக்கே கஷ்டமாக இருந்தது. ஒரு மாதிரி ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நேற்று வந்து சேர்ந்துட்டோம். காரண நேரம் பதினாறு மணிக்கு அது மேலே ஆகிட்டு வேலை முடிய. பார்த்தீங்கன்னா அம்மா தையல் கிளாஸுக்கு முதல் முறை கூட்டிக்கொண்டே ஒரு இடம் எடுத்திருக்கோம், சின்ன இடம். அங்கே பழக்க போகிறோம். நான் தெரிஞ்ச மூணுலேருந்து அஞ்சு பேர்கிட்ட வர்றேன்டவ. மற்ற பேர் கேன்சல் பண்ணி போட்டால் நிறைய பேர் கால் பண்ணியிருந்தாவ. யூடியூப் போட்டால் அப்புறம் எங்களுக்கு யூடியூப்லேருந்து நிறைய யூடியூப்பில் தான் நிறைய கால் வந்தது. ஈவன் மெட்டேலேருந்து கால் வந்தால் மெட்டேலேருந்து வந்த கால் எல்லாம் டிக்டாக் அதில் போட்டு கால் வந்து எல்லாமே ஒரு சும்மா நார்மலாக கால் பண்ணி காய்ச்சி போட்டு போன மாதிரி இருந்தது. ஆனால் யூடியூப்பில் பார்த்து வந்தது எல்லாமே ரியலாக வந்தது. எனக்கு தெரிஞ்சு இது பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறேன். I don't know என்ன நடக்குமெண்டு. ஆனால் நான் அவ்வளோ விதமாக ஓட விரும்பல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் போக விரும்புகிறேன். ஏன்னா எந்த வேலையும் பார்த்துக்கணும் எல்லாம் கொண்டு போகணும். ஆல்ரெடி ஆகிட்டா பயம் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறா. எனக்கு தெரியல பயம் இருக்கோ இல்லையோண்டு. பார்ப்போம் என்ன நடக்குன்னு. நான் போய் ரெண்டு பார்க்க எங்களுக்கும் திருப்தியாகும். இதுக்கப்புறம் நாங்களும் விஷயங்கள் எப்படி சினோ சினோவுக்கு தொப்பியா போடுங்க தலைக்கு.
ஓ இன்னும் அதுதான் நிக்க தொப்பி அது இந்த பேக்குகளுக்கு என்ன கொழுப்பு.
ஏதோ சினோ இல்லை வேறு
இப்போ சினோ சினோன்னு நீ காணுமே சினோ. ஆ சினோ சினோன்ட்டு காணுமே.
ஆ ஒன்றும் வேண்டாம்பா.
பார்த்தாலே தெரியும். இதுக்கு காரை திறந்தோம்னா காருண்ட இதில் தான் கீறு விடும். வேறு இல்லாது ரோட்டில் எடுத்து போட்டு தான் நேரணும். இஞ்சால ஒரு ஆள் இப்போ தொப்பி போட்டு முடிக்கிறா. இந்த கார் வழுக்கிற வழுக்க பார்க்க தெரியுதானே எப்படி வழுக்குதான்னு கார். ஆ கார் சரியான வழுக்கு வழுக்கு. ஐயோ
அதான் சின்னோட கிளாஸ் துவங்கிட்டோம். ஆ கிளாஸ் துவங்கிட்டோம்.
என்னென்னு ஓமோ
எப்படி ஓகே?
உனக்கும் பழக்கி விடுறது.
நானும் பழகத்தான் போகிறேன். அபிஸ்டன் இங்கே இங்கே என்ன மாதிரி கிளாஸ் போகுது?
கிளாஸ் நல்லா போகுது.
ஆக்கெல்லாம் பேச
ஆனா உள்ளுக்க இருந்து பார்க்க ஒன்றும் தெரியல. வழியில இங்க
இது வேறுங்க எப்படி புயல் அடிச்சு கிடக்க விட்டுருக்கேன். அப்பா ஆள் இப்படி அடிச்சு கொண்டு சினிமா திங்க் பண்ணல. இதால ஆக்கள் கால் பண்ணி இப்பயும் கேன்சல் பண்ணி கொண்டிருக்கிறோம் எல்லாரும். ஓகே, பிரச்சனை இல்லை. எங்களுக்கும் எங்களுக்கு அந்த ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தெரியும் தானே. இப்போ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அம்மாவுக்கு கிடைச்சிட்டு நினைக்கிறேன். சார் மூவ் ஆகுது இல்லை, பயங்கர சினோஸ்டோமாக இருக்குது. அம்மா கிளாஸில் படிப்பிச்சு கொண்டிருக்கிறா. ஸோ அதில் நாங்கள் பெருசாக அவங்க வந்து பழையனவங்களோட ரிவ்யூ எடுக்கல. ஏனெண்டா நாங்கள் எடுப்போம், ஒரு நாள் போடுவோம். நிறைய போயிடுச்சு எப்படி இருக்குன்ட்டு
அவன் பிஸியா இருக்கிறதால நாங்கள் குழப்ப எனக்கு விரும்பல.
திரும்ப பழைய முடியட்டும்.
இப்போ இந்த சினோவை நாங்க என்ன செய்யறோன்னு யோசிக்கிறோம். சினோ வந்து கனடால வெதரை நம்ப கூடாது. சினோண்டே வெறாண்டு போட்டு கிடந்தது.
நல்ல வடிவாக கிடந்ததுங்க வெதர். இப்போ கொஞ்சம் இது முதல் திடீர்னு பார்த்தா வெதர் அப்படி அடிக்குது.
ம்
என்ன
வெதர் அடி அடி என்று அடிச்சு சிதர் அடிக்குது.
இந்த காரம் போல அதான் பத்து ஓடுதோ தெரியல. சரியா கஷ்டப்படுதானே ஓடுது.
அப்படி என்னன்னு சொல்ற, அந்த ரோடு இப்படி நேரா தான் இருக்கும். சினோ இப்படி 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 அந்த வரும் டட்டுக்கு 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 வாட்ட வண்டியில் அவனா அப்படி இருக்கும். அப்படி கிடக்கு ஊர்ல.
கொஞ்சம் காட்டணும்.
ஐயோ ஒன்றும் தெரியல. ஒரு பத்து மீட்டருக்கு மேல ஒன்றுமே தெரியல.
என்ன தெரிகிறது?
பத்து மீட்டருக்கு தள்ளி
ரெண்டு பக்கமும் லைட் இருக்குப்பா. அது என்ன காவடியை மறந்து அச்சோ எல்லாம் ஃபுல்லாக அவுட் ஆஃப் சர்வீஸ்.
இது அந்த அந்த சரஸ்வதி சபதம் பா படத்துல வருமே, என்ன எல்லாம் வெள்ள புகையா இருக்கு.
அங்கே அங்கே கார் அங்கே அங்கே வேற போகிற கார்
இங்க எந்த காரம் ஏறப்பட்ட பாடா. ஐயோ நாங்களும் தான் ஏறப்பட போறோம்.
நாங்கள் அதால் போவோம்.
இங்க எப்படி இருக்கிறதா இருக்கடா.
கால்
இப்படியே சினோ போயிச்சுன்னா நாளைக்கும் பள்ளிக்கன் லீவு. இப்ப தொடர்ந்து ஒரு அஞ்சு நாள் லீவு. ஏன்னு பாத்தீங்கன்னா முதல் நாள் லீவு விட்டதுக்கு காரணம் வந்து சினோ. அதுவும் சினோ ஸ்டோம். அது இப்படி இல்லை, சினோவே பெய்யல. ஆனா சினோ டோம் மட்டும் விட்டவ வேறு இடங்களை வச்சிருக்கு போல. அடுத்த நாள் அது பிஏ டே. இப்போ இந்த சனி ஞாயிறு. இன்றைக்கு ஃபேமிலி டேக்கு இன்றைக்கு இப்படி சினோ அடிக்குது. நாளைக்கும் இப்படி அடிக்குச்சுன்னா முடிஞ்சுது. அது வள்ளிக்கம் தான். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம் மண்டா தமிழர்கள் மால் பக்கத்தில் இருக்கிற பிளாசாக்கு வந்துருக்கிறோம்.
ஏதாவது சாப்பிடுவோம். மஜஸ்ட் மஜஸ்டிக் மாலில் வந்துருக்குறோம். சாப்பாடு பசி
இங்கே இங்கே சினோ மலையே விட பெருசா கிடக்கு. ஏதோ மணல் காட்டுல போனா மணல்லாம் இப்படி இருக்கு. இது கனடால சினோ காடா கிட.
எல்லாம் ஊர்றது தான் பயப்படினா நான் பயப்பட மாட்டேன். ஆனால் இன்றைக்கு எங்கே ஸ்டக்காக போய் நிற்க போனான்னு தெரியாமல் கிடக்கு. இப்படி அடிக்கிறோம் ரெகுலர் ஒரு ஒரு வாரத்தில் உட்கா நடக்கும்.
பாருங்க படுற பாடுகள் வாகனங்கள் இது ரெண்டும் காலையில நான் ஏறுறதுக்கெல்லாம் கஷ்டப்படி நமக்கு எப்படி சார் எங்க ஆளை காணும். நான் இப்போ மெஜஸ்டிக் முழுக்க ஏதாவது கொண்டு சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு அம்மாவுக்கு பண்ணி கொண்டு போக போகிறோம். ஏன்டா நாங்கள் சாப்பாடு ஒன்றும் கொண்டு வரல. இது புயலடா, இது இது புயல் போல.
என்ன அதுதான் சினோ நோம்புதான் விழுந்தாலும் இங்கே எவ்வளவு இது நேரம் அப்படியே சனிச்சண்டல்ல வந்து.
கனடால இப்படி வரையில இப்போ திடீர்னு தான் வந்து கிடக்கு இதே ஸ்டைலில். என்ன ஐயோ இப்படி என்ன என்னென்று வருவீங்க மக்கள் என்ன?
ம்
ஆனாலும் நாங்கள் வேறுங்க அந்த நாங்கள் செய்யணுன்ற விஷயத்தை செய்து போட்டோம்.
அப்ப டச்சு வாரதை விட சாப்பாடு தான்
முடியும் போல கூட இல்லை.
ம்
ஓகே, நாங்கள் சாப்பாடு வாங்கி நாங்கள் பசிக்குது, உங்கள் பயங்கரமாக பசிக்குது. விடிய சாப்பிடல இல்லை குழம்பும் சிக்கனும் ட்ரை பண்ணுவோம்.
பரோட்டாவை என்ன கரண்டியால சாப்பிடுறது?
எப்படி இப்படி தோண்டி தோண்டி சாப்பிடும். எப்படி கறி எடுக்கிறதாண்டா இப்போ கரண்ட் குழம்பு கூட தெரியாமல் இருக்கிற நீ இவ்வளோ ஆளாம் ஏ வச்சு வீடியோ செய்ய பழகிவிட்டேன்.
அதான் படிச்சிருக்கணும். அதுதான் நம்ம படிச்ச ஆகல என்னோட இருக்கணும்.
ப படிச்சிருக்க கூடாது, பட்டிருக்கணும். எடு என்னடா இப்போ சின்ன புயல் அடிக்குது. புயல் காலம் தான் போல அடிக்குதாண்டாப்பா. ஆனால் வெயில் வந்துட்டுது. இங்கே போனத்த வெதர் ஒவ்வொரு நேரம் சொல்ல தேவையில்லை, இந்த மாறி மாறி வந்து கொண்டு இருக்குமே. மொத்தத்தில் கனடாவை மூடிட்டு என்னடா என்ன வேணும்? அச்சோ பிள்ளைங்க இந்த பறக்குது. இங்கே வர்றாரு. வெதருக்கு கிளாஸ் வச்சிருக்க கூடாது. ஏன்னா எனக்கு இப்போ கார் உடைக்கான்னு தெரியுது. கார் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஓட வேண்டியிருக்குண்டு. அம்மாவுக்கு சாப்பாடு பண்ணி கொண்டு கொடுத்துட்டு எங்களுக்கு இன்னொரு வேலை இருக்குது. ஸோ அந்த வேலையை பார்க்க போகிறோம்.
அங்க அங்க
எனக்கு கால் பண்ணோம் வெதர் பேடுன்னு சொல்லி நான் சொன்னேன் ரோட்டில் நல்லா தான் கிடக்கணும். இப்போ வெளியில் வந்து பார்த்தா தான் தெரியுது பெரிய புயல் பூகம்பம் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கு. இன்னும் பரியத்தில் ஒரு அப்படி வேற அம்மா வெறுங்காலோடாம வந்துவா, ஷூ போடாமல் வந்திருக்கலாம். அப்படி ஒரு ஷூ போட வந்தோம். இப்போ போய் நாங்கள் உள்ள கிளாஸ் நடந்து கொண்டு சாப்பாடை கொடுத்துட்டு அடுத்து எங்களுக்கு ஒரு வேலை இருக்குது, அதுக்கு போக போகிறோம்.
பாத்தீங்கன்னா இந்த சினோக்க வரைக்க சினோ பார்க்கவும் இல்லாத என்ன இந்த அதுவும் அந்த வெயில் அடிச்சுச்சண்டா சினோ கண்ணாலே பார்க்க இயலாது.
ம் தலைமையில் விடலாம். நேற்று பதினாறு மணிக்கால முடியுது. இந்த கண் எனக்கு நோவுது நோவுது நோவுது, ஏன்டா நோவுது நோவுதுன்னு பார்த்தா கண்ணை கணக்கை பாவிச்சுட்டேன் உத்து உத்து பார்த்து.
அது சினோக்க என்னன்னு சொல்ற பார்க்கவே இல்லாது.
எல்லாரும் தான்
இந்த வெள்ளை வெள்ளை கலர்ல நல்ல வெளிச்சத்தை கூட்டி லைட்டை பார்க்க பார்க்க விட்டா அப்படி இருக்கும். லைட்டை உங்களை படிய பார்க்க விட்டா அப்படி இருக்கும்.
அப்படித்தான் கிடக்கு. இப்ப காருக்கு அளவுக்கு பார்க்க ஓகே கிடக்கு, வெளியில நல்ல அப்படியே சூரிய வெளிச்சம் வந்து அப்படியே கண்ணு காட்டிக்குது.
அப்படித்தான் இருக்கு. அடி அடி நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க எப்படி ஃபர்ஸ்ட் டைம்ல ஃபர்ஸ்ட் டைம்
இங்க இந்த கமரால கமரால ஓடிப்பார் கண்ணாடி அப்படியே இதண்டுது.
ஃபர்ஸ்ட் டைம்ல first time English நீங்க வடிவா பழகப்படும்.
First time பெஸ்ட் டைம் பார்க்கல, நாங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம்.
ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும். நான் பழகிட்டேன் பார்த்தீங்களா. First time first time first time so first first time பழகிட்டேன்.
அதுதான் first time. Best பெஸ்டண்டா என்ன? பெஸ்ட் பெஸ்ட் டைம், அதாவது அதான் நல்ல டைம்.
பி இல்லை ஃபர்ஸ்ட்டு நான் சொல்றது பெஸ்ட் டைம், இது ஃபர்ஸ்ட் டைம்.
ஃபர்ஸ்ட் பெஸ்ட் பெஸ்ட் என்ன என்ன பெஸ்ட் எனக்கு ஒரு பெஸ்ட் என்ன
அவையிலே குழம்பு போயிடும் இப்படி நீ காய்ச்சி விடுறதாண்டா. பெஸ்டடா பெஸ்ட்டுண்டா நல்ல டைம், ஃபர்ஸ்டண்டா முதல் தரம்,
ஆ பெஸ்ட் டைம்
வேஸ்ட் டைம்ண்டா கூடாத டைம், பெஸ்ட் டைம்னா நல்ல டைம்.
பெஸ்ட் டைம் இது
வேஸ்ட்டு வெஸ்ட்டு பெஸ்ட்டு
ஏ இந்த இந்த தமிழை பாருங்க, நல்ல வடிவா இருக்கு. இந்த இங்கிலீஷ்ல இப்படி ஒரு பிரச்சனை.
ஒரே பிரச்சனையில் ஒரே கொஞ்சம் இடத்த வச்சு போட்டு நூற்றி இடத்துல முறையை சொல்றேன்.
அதுதான் இருபத்தி நாலு எழுத்த வச்சுக்கொண்டு என்ன தெரிய வடிவா நான் சும்மா விடுறேன்.
பேச்சு விட்டு பேச்சு விட பேச்சு பேச்சு விட போட்டு தெரிஞ்சு மழுப்பி போட்டான்.
அதுதான் இருபத்தி நாலோ இருபத்தி ஆறோடா வடிவா தெரியல. அந்த கொஞ்சத்தை வச்சு இவர்கள் எல்லாத்தையும் முறையில மாயெல்லாம் வழி வச்சுக்காங்க. அது ஒரு கொஞ்சம் பிரச்சனை தான். அது வேற இல்லை கேள்வி போகிற இங்க ஒரு ஸ்னோ ஸ்டாப்பும் இல்லை.
ஓ அதுதான்
பேந்து வெளியில எடுத்து பார்க்கத்தான் வெளியில தான்.
அதுதான் காமெடி. ஒரு அம்மா அடிச்சு சொன்னா அப்படி தங்களை வர கஷ்டமா இருக்கு ரோட்டில். நான் பெரிய ரோட்டில் நல்லா கிளியராக அப்படி ஒன்று மீண்டிய நல்லா தாங்கடா ரோட்டுன்னு.
ம்
இல்லை தம்பி நாங்கள் அடுத்த திங்கள் வரட்டும் மட்டும் கேட்டோம். அடுத்த திங்களும் கிளாஸ் இருக்குது. இப்போ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் புக் பண்ணுங்க.
ம்
என்ன நாங்கள் பட்ட கிளாஸை டிஃப்ரெண்ட்டாக டைமை சேஞ்ச் பண்ணாலும் இப்போ நீங்கள் கண்டினியூவாக மாறி மாறி ஆட்கள் வந்து கொண்டு இருக்கலாம், வந்து பழகக்கூடியதாக இருக்கும்.
யா
இப்போ நம்பர்களை நாங்கள் போடுறோம், நீங்கள் வந்து ப பழகுங்க. இப்போ கதைச்ச நாங்கள் கதைச்ச அளவில் வாழ்க்கை நல்லா பிடிச்சி நான் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காம.
பழகலாம். அவன் அஞ்சு மணி நேரத்துல தைக்க வலிக்கிட்டு விட்டான். அதான் தைக்க வலிக்கிட்டுட்டா. கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறார்கள் டப் பண்ணி தப்பினா.
ம்
மற்றபடி இப்போ புதுசாக பழகுறீங்களா தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்படியே வெளியில குளிர், உள்ளுக்க சுடு தண்ணி, குளிர் தண்ணி குடிச்சா அந்த மாதிரி இருக்கும்.
குளித்தனி சந்தைக்கு போனா. ஓ
அப்ப என்ன ஆமா கிளாஸ் முடிஞ்சு வீட்டா போறீங்க என்னம்மா இண்டையா
ஆ? ஓ முடிஞ்சு.
அப்ப என்ன அனுபவம், என்ன சொல்றது, உங்களுக்கு பிடிச்சிருக்கோ இல்லையா?
ஆ
என்ன அனுபவம் சொல்லுது? அனுபவம் என்ன கூறுகிறது?
என்ன சொல்லுது அனுபவம்? வீட்டை செய்த மாதிரி அவன் இங்க இங்க செய்கிறான்.
ம்
எனக்கு வீட்டை செய்ய வீட்டை நான் பெரிய இடம் நல்லா கிடந்தது.
அதான் ஸ்காப்ரோல இடம் எடுக்கிற சரியான கஷ்டம். அதை விட என்னண்டா இது முதல் தடவை. ஸோ முதல் தடவை நீங்கள் செய்ய எப்படியும் பிரச்சனை வரும்.
இன்றைக்கு
அதை விட எங்களுக்கு பெரிய பிரச்சனை சினோஸ்ட்ரோம் உண்டை.
பிரச்சனைக்கு மேல பிரச்சனை தான்.
இன்றைக்கு
கடவுளே வந்து எங்களோட சண்டைக்கு வந்து ரெண்டு ஆனாலும் நாங்க சண்டையில ஜெயிச்சிட்டோம்.
இது சினோ அப்பா.
அதால ஒன்றும் பண்ணலாம் போயிட்டு. ஸோ நாங்கள் என்ன பண்ண போறோம்னா அடுத்த திங்களும் வருவீங்க என்ன?
அடுத்த திங்களும் வருவோம். நீங்க மறக்காம
ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நாங்கள் என்ன செய்கிறோம்னா வீட்டுக்குள்ளே பழக்க பார்க்குறோம். ஒரு லொக்கேஷன் எடுத்து பார்க்குறோம். ஏன்னா நாங்கள் இதை டெம்பரரி எடுக்கிற லொக்கேஷன்.
ம்
நீங்கள் அடுத்த திங்கள் நீங்கள் அப்படி வர போகிறீங்களா இருந்தால் லைக் நம்ம நம்பருக்கு அடித்து புக் பண்ணுங்க. டைமில் புக் பண்ணி விட்டீங்கன்னா நாங்கள் அதுக்கு எப்போ ஓகே வரலாம்டா வருவோம்.
வீட்டையும் பெறலாம்.
வா
வீட்டை வந்தா உங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். உங்களுக்கு நல்லா அவ்வளோங்க.
நல்லா விளாங்கிறத விட வாக்கு அம்மா நீங்கள் ஈஸி வேலை பார்க்கக்கூடாது.
வீட்டை இருந்தா நல்லா இருக்கும். இது
எப்பயுமே கஷ்டப்பட்டால் தான் உங்களுக்கு வரும்.
இல்லை
அதுதான்
ஈஸியாக உங்களுக்கு வீட்டை வந்து இப்போ ஒன்றும் செய்து இங்கே ஒன்றும் பண்ணல.
அதுதான் அதுதான்
எப்பயும் கஷ்டப்பட வேணும். உங்களுக்கு இதில் வந்து ஒரு
கஷ்டப்பட, நான் கஷ்டப்பட நீங்களும் சேர்ந்தாலே கஷ்டப்படும்.
நாங்கள் நீ ஏன் பாரோம் ஒரு கையில் வரும் பேந்தேன் நாங்கள் வாரோம்.
அதான் நீங்க லைசன்ஸ் எடுத்துட்டீங்க. லைசன்ஸ் வந்து எடுத்து வந்திருக்கு மித்தரைக்கு போய் அந்த மெயில் பாக்ஸை திறந்து பார்ப்போம் இல்ல.
ம் நான் வந்தா ஒரு என்னுடைய தான் போகணும்.
நாங்கள் ஒரு பெற மாட்டோம். இனி நீங்கள் தான் பெறணும் இனி.
ம் லைசன்ஸும் வச்சுக்கிறாதானே இனிமேல்.
அதை பிறகு அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா பல இடத்தில் எடுத்து பழகுற அளவுக்கு ஆளுக்கு என்ன அம்மா இன்னும் லைக் டேலண்ட் ஆகலை.
என்ன சுத்தி அடிக்கிறா?
இப்போ சில பேர் எல்லாம் அம்மாட்ட வந்து பழகி போட்டு காசே கொடுக்காம போயிருக்கு. ஸோ காசு வேண்டாம எல்லாம் விடுறாவான் இப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அவன் ஒரு விஷயத்தை செய்து போட்டு காசு வேண்டாம போகிறான்.
ம்
அதெல்லாம் நாங்கள் முதலே காசை வேண்டுறோம் எல்லார்ட்டையும். ஸோ அதால் லைக் ஒன்றும் பண்ண இல்லாமல் இருக்குது. சொன்னாலும் கேட்குறா இல்லை. வேற ஒரு ஆள் வந்து பழகி போட்டு காசு கொடுக்கவே இல்லையா. அப்படி அப்படியான பிரச்சனையும் இருக்குங்க. ஸோ கனடாண்டா அப்படி இல்லை. கனடாவில் பல விதமான ஆட்கள் இருப்பினும் ஸோ அதால் நாங்களும் பார்த்து பார்த்து தான் நடக்க வேணும்.
ம்
இப்போ நாங்கள் இன்னொரு கடைக்கு வந்து நாங்கள் பார்க்க ஏதோ துணி வாங்க போகிறோம். போய் வாங்கி கொண்டு வரட்டும்.
இப்போ எங்கே நிற்கிறோம்டா எனக்கு தெரியல எந்த இடம்ண்டு. எனக்கு பேர் வடிவா தெரியாது. ஆனால் ஸ்காப்ரோன்னு மட்டும் தெரியும்.
மார்க்கம்
மார்க்கம் இல்லை, Scarborough Markham Markham convenience centre முன்னுக்கு இருக்கிறாரா தெரியுது.
பாத்தி உனக்கு தெரியும், நான் தெரியும்.
அங்கே தான் நிற்கிறோம். இப்போ வந்து அம்மா வந்து ஏதோ பூசிக்கொண்டு நிற்கிறா, சொண்டு பிடிச்சி போட்டு.
சொண்டு படிச்சு போட்டு
கலிஸ்டன் எங்கேன்னு கேட்கலாம். கார் டிரைவர் சீட்டு சும்மா இருக்குது. ஆள் வந்து கடைக்கு போட்டு அம்மா அவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு பழக்கி முடிச்சதுக்காண்டி ஒரு பரிசு ரோல் வேண்டி.
கஷ்டப்பட்டேன்னா நாங்க வந்து இங்க சினோவுக்கு மாட்டுப்பட்டு போனோம். அந்த சரியான சினோ டைம்ல வந்துவிட்டோம். தெரியாது இன்றைக்கு
யா நாங்களும் எதிர்பார்க்கல. ஏன்னா விதரப்பில் சினோண்டு போடவே இல்லை. சினோக்கான அறிவுரை இல்லவே இல்லை. சும்மா வேணும்டா சும்மா தூரம் தான் போட்டு கிடந்தது. அது இங்கே பார்த்தா சும்மா சூறி விட்டுச்சு தூரண்டு. கனடாவில் வெதரை நம்ப கூடாதுண்டு. அது உண்மைதான். அம்மாவுக்கு நல்ல பேச்சு விழுந்தது. ஏனண்டா அம்மான்ற கதை எங்கோ புல்புல கதைக்கவே தெரியா. போன எடுத்து ஒரு ஆள் கேக்குதண்டா தையல் வகுப்பு வார எண்ணத்துல வர்றாங்களே வர வேண்டாம் என்ற எண்ணத்துல கதைச்சு விடுறாள் தான் அம்மா. ஆனா அவாக்கு இருக்கிற பழக்கிற டேலண்ட்டுக்கு பாத்தீங்கன்னா நல்லா பழக்குவா.
வர வேண்டாம் இல்ல,
அவன் இப்போ அஞ்சு மணி காலத்திலே ஓரளவுக்கு அந்த ஒரு என்னன்னு சொல்கிறேன், முழுசா சாரி ப்ளவுஸ் தைக்காட்டியும் சாரி ப்ளவுஸ் தைக்கிற அளவுக்கு கொண்டே விட்டுருவா. இப்போ என்ன கலப்பு அந்த மிச்ச நேரத்தில் அந்த சாரி ப்ளவுஸை பெர்ஃபெக்ஷன், அதான் அதான் அந்த காவாசி வேலை அந்த பெர்ஃபெக்ஷன் ஆக்கி கொண்டிருப்பா.
முக்காவாசிக்கு மேல போட்டு ஒரு கொஞ்சம் வேலை தான் கிடவா.
அவன் கதை தான், ஆனால் அவன் கதை தான் சரியே இல்லையோ ஒழிய அவன் டீச்சிங் வேற லெவல்.
அவ இருந்தான் சரி
ஆனால் என்ன கொஞ்சம் மெல்லமாக கதைப்பா, அதுதான் ஒரு பிரச்சனை.
சரி என்னென்றால் கதை சரியில்லையண்டி இவங்களை என்ன சொல்றாங்களா உங்களுக்கு விளங்கு
மீன்ஸ் லைக் ஒரு கதையில வந்து ஒரு கம்பீரம் இருக்கணும், ஒரு தைரியம் இருக்கணும், ஒரு என்ன என்ன கடுமை இருக்கணும்.
கம்பீரம். அதுக்கு இது போட வேணும்.
நான் இங்க வாங்கணும் வந்து நீங்க பழகினீங்களா சாரி ப்ளவுஸ் தச்சு நீங்களே அம்மாக்கு எதிர ஒரு கடை போடலாம்ன்ற மாதிரி இருக்கணும். இவாண்ட கதை சாரி பிளவுஸோ தைக்கோடு போ பழக்கிறாக்களுக்கு தைக்கோடு போட்டுக்கப்பா, தைக்கோணும் பண்றாக்களுக்கு பழகோணும் போட்டுக்கப்பா. அப்படிப்பட்டால் தான் இவா. சரி பாய்.
ஓகே, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஏழு மணி வரை நிற்கிறோன்னு சொன்னாங்க. ஆனால் கிளாஸ் கொஞ்சம் சில ஏமாற்றங்கள் நடந்து போட்டு, ஸோ அதால் நாங்கள் இப்போ திருப்பி போய்கொண்டிருக்கிறோம். ஆனாலும் வந்த ஆட்களுக்கு வடிவாக சொல்லி கொடுத்ததில் சந்தோஷம். என்ன
வடிவாக சொல்லி கொடுத்ததுல அம்மா சந்தோஷம்.
அடுத்தது வீடியோவையும் நாங்கள் உங்களுக்கு
டிக்டாக்ல அப்லோட் பண்ணுவோம்.
டிக்டாக்ல போடுவோம். அதை விட யூடியூப்புக்கு எடுக்கல ஃபேஸ் நாங்கள் காட்டையில் ஒருத்தர் டைம். ஏன்னா ஃபேஸ் காட்டுறதால அவைகளுக்கு விருப்பம் இல்லாமல் நாங்கள் ஃபேஸ் காட்ட விரும்பலை. என்ன
அதான் அவைக்கு விருப்பமா இருந்தா மட்டும்தான் நாங்க பேச காட்டுவோம்.
ஃபேஸ் காட்டுவோம். ஸோ இப்போ வர்ற ஆட்கள் எல்லாரையும் எடுத்து போட்டால் அது நல்ல இதாக இருக்கும். ஆனாலும் நாங்கள் அந்த ஃபேஸை காட்டையில். ஸோ என்ன நடந்தாண்டா இப்படித்தானுங்க. நாங்கள் பிளான் பண்ணி போனாங்க. நேற்று அடித்து கேட்டுட்டு எல்லாரும் சில கன்ஃபார்ம் பண்ணி போட்டு போனோம். சில பேருக்கு சின்னவால வரையலாமா போயிட்டு உண்மையிலேயே வரையலாதான் அவையில பிள்ளைன்னு சொல்லல. அது சில பேர் ஃபோனும் எடுத்து சொல்லவும் இல்லை, ஆன்சரும் பண்ணல, ஒன்றும் சொல்லவும் இல்லை. இந்த காரணத்தால நாங்கள் என்ன செய்யறோம்னா முதல்ல அட்வான்ஸ் எடுக்கணும்னு யோசிச்சேன். என்ன இந்தியாவில் பாருங்க ஆளை களைச்சி போச்சு இது வேலை.
ம்
இது என்ன
அதுதான் கடுமையா பழக்கி காலேஜ் போகணும்.
கடுமையாக பழகி களைச்சி போடா. ஸோ அப்போ லைக் என்ன செய்கிறது, சில இடங்கள் இப்படித்தான். அப்போ சொல்கிறேன் நம்ம தானே இப்படி இப்படி தாங்கள் வந்து கன பேர் வாரினதுன்னு வரையில என்னடா செய்யறது இந்த மாதிரி நின்று அடிச்சு நாங்கள் வேறு இங்கே நின்றாங்க ஒரு அளவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்
ஸோ அந்த அப்படித்தான் இல்லை ரெண்டு மூணு பேர் வரையில வரையில மீனிங் ஒன்றும் சொல்லல.
ம்
வேற என்ன
வாரன்னு சொல்லி நான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நின்று பார்த்தாங்க. ஃபோன் நம்பர் அடிச்சாங்க, வரையில. ஸோ அதால் எல்லாத்தையும் மூடி காட்டி போட்டு வலிக்கிட்டாச்சு. இப்போ வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். அடுத்த திங்களும் நாங்கள் ஸ்காப்ரோக்கு வருவோம். உங்களை பழகணுமெண்டா நாங்கள் முதல் அட்வான்ஸ் சார்ஜ் பண்ணி போட்டு தான் கிளாஸ் துவங்குவோம். அட்வான்ஸ் சார்ஜ் பண்ணி போட்டு நீங்கள் வருவீங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணால் தான் துவங்குவோம். இன்றைக்கு உண்மையாக சொல்லணும்னா சினோ கொண்டா வேறு லெவல் சினோ, ரோட்டில் ஓடவே இல்லாத அவ்வளவு கஷ்டமாக இருந்தது.
அவையிலையும் பிள்ளை பிழை இல்லை, அவையே ஒன்றும் செய்யல, அடிச்சு சொல்லும்.
அவை ஒன்றும் செய்யல அது. ஆனால் அடிச்சு சொல்ல வேணும், அடிச்சு சொல்லி இருக்க வேணும்.
அடிச்சு சொல்லு.
இப்போ நாங்கள் நான் நம்பி நின்றாங்களோ, ஆனால் விடியப்புறம் வர்றேன்னு சொன்னவங்க வந்து வடிவா பழகிட்டு போனவங்க.
ம்
ஸோ அதால சந்தோஷம் எங்களுக்கு.
ஏ
அந்த ஒரு நாங்கள் துவங்கின விஷயம் செய்து போட்டோம்ன்றதுல சந்தோஷம் என்ன.
ம்
ஆனால் அம்மாவுக்கு தான் என்னன்னு தெரியல.
அம்மாக்கு என்ன பிரச்சனைண்டா கொஞ்சம் ஆக்கள் குறைய வந்தது இதா போச்சு. ஆனாலும் வந்த ஆக்களுக்கு நாங்கள் சக்சஸா முடிச்சிட்டோம்.
ம்
அடுத்த முறையும்
நல்ல நல்ல வடிவாக இதண்டு கொண்டு தான் போயினோம்.
ஒரு பிளவுஸ் தச்சு கொண்டு போனோம்.
வந்தவ திருப்தியா பழகி கொண்டு போயினோம்.
ஒரு ப்ளவுஸ் தச்சு ஒன்று போனோம். என்ன
ஓ, ஒரு பிளவுஸ்கள் தைச்சு கொண்டு போயினோம்.
அதை விட இன்னொரு விஷயம்,
நல்ல ஒரு நாவ கலர் ப்ளவுஸ் தச்சு ஒன்று போனோம்.
ஆனா முதலாவது என்ன சொல் என்ன சொன்னால், முதல் வந்து தைக்கிறவ இப்ப என்னென்ன பிளவுஸ் தைக்கிறவ இப்ப பழகுற பிளவுஸ் மாதிரியே இருக்காது, நான் தைச்ச பிளவுஸ் மாதிரியே இருக்கும்.
நீங்க பழகி கொடுத்தா உங்களோட பிளவுஸ்.
இப்ப நான் பிள்ளையா தைக்கல, அவ வடிவா தைக்கணும் என்ன போல.
அது என்னன்னா உங்களோட அனுபவத்தை அப்படி இறக்கி விடுறீங்க அவையில.
ம் இப்போ இதெல்லாம் கேட்டால் உங்க ஃபோன் பேர் வேறு இருக்கும்.
இப்ப நீங்க நினைப்பீங்க நான் பிள்ளையா தைக்கிறேன், அவ வடிவா தைக்க.
எத்தனை ஃபோனுன்னு தெரியுமா அப்பா?